இவர் தன்னோட ரசிகர்களை திருத்த மாட்டாரு. தற்குறித்தனமா அவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ரசிப்பாரு. முட்டாள்தனமா பேசக்கூடியவர்களுக்கு அறிவுரை சொல்லி ஒரு அறிக்கை விட மாட்டாரு. ஆனா இவரை கொண்டு போய் சிஎம் சேர்ல உட்கார வைக்கணும். இவர் எதுக்காகவும் வெளியில வரமாட்டாரு, அந்த ரூம்லயே உட்கார்ந்துப்பாரு. ஆனா இவர் வந்து 2026ல சிஎம் ஆயிடணும், என்ன ஆனாலும் சிஎம் ஆயிடணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, கரூர் போக முடியல, அனுமதி கொடுக்கல. யார் அனுமதி கொடுக்கல? எப்ப அனுமதி கேட்டீங்க? அதுக்கான ஆதாரம் எங்க வெளியிட்டு இருக்காங்களா? கிடையாது. கரூர் சம்பவம் நடந்த உடனே எப்படி ஒரு கட்சி மேல பழிய தூக்கி போட்டாங்களோ அதையே இப்ப வரைக்கும் மெயின்டைன் பண்றாங்க அழகா. நாளைக்கே விஜய் ஆட்சியை பிடிக்கிறாரு, அதிகாரத்துக்கு வராரு அப்படின்னா வரமாட்டார், வர முடியாது, வர வாய்ப்பில்லை. ஒரு கற்பனைக்கு இவர் அதிகாரத்துக்கு வராரு, ஆட்சியை பிடிக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம், கற்பனைக்கு தான் சொல்றேன். அப்படி இருந்தா நாளைக்கு புயல், மழை, வெள்ளம் இந்த மாதிரிலாம் வரும்போது, ஐயா என்னோட பயிரெல்லாம் நாசமா போச்சு, தென்னை மரம் எல்லாம் விழுந்துருச்சு, வீடு ஃபுல்லா வெள்ளம் சூழ்ந்துருச்சு, கால்நடையெல்லாம் செத்து போச்சு இப்படி சொன்னா அதுக்கு என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு லாரியில அள்ளி போட்டு வந்து என்னை வந்து பாருங்க, நான் கண்ணீர் விட்டு கதறி உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களை பத்திரமா உங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா இதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப கூட அவர் பண்ணது சரிதான் அப்படின்னு முட்டு கொடுக்கறவங்க இருப்பாங்க. எனவே விஜய் என்ன பண்ணாலும் ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்காம தொடர்ந்து கூட இருக்கிறவங்க முட்டு கொடுத்துட்டு தான் இருக்க போறாங்க. அவங்க திருந்தவே போறதில்ல, விஜயும் திருந்த போறதில்ல. வரக்கூடிய காலங்கள்ல அரசியல் களத்துல இவங்க இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் அடிக்க போறாங்களோ தெரியல.